Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி சளி இருமலுக்கு நம்ம வந்து சுக்குமல்லி பவுடர் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். சுக்குமல்லி பவுடர் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நம்ம வந்து போட்டு சுக்குமல்லி காஃபி போட்டு குடிச்சிக்கலாங்க. இப்போ அதுக்கான பொருளை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 50 கிராம் அளவு மல்லி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேனில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த பொடி வந்து ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட விட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு மாதத்துக்கெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே வறுத்து எடுத்துக்கணும். ஆனால் கருக விட்டுறக்கூடாது. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த தட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து சுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி நல்லா சுரண்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள தோலெல்லாம் வந்துடும். எடுத்துகிட்டு நான் வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் இடிச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வறுபடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 50 கிராம் வந்து மல்லி எடுத்ததுக்கு 50 கிராம் அளவு சுக்கு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வந்து நம்ம இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் தட்டி சேர்த்திட்டு வறுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வறுபட்டுரும். உங்களுக்கு அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இதே பிளேட்டில் கொட்டி இந்த சுக்கையும் நல்லா ஆற விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவு வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 10 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 3 திப்பிலி. இது வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் 3 இது சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னா 2 திப்பிலி சேர்த்தாலே போதும். இப்போ இதையும் சேர்த்து கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டாலே போதும். உங்களுக்கு அந்த ஏலக்காவோட மணம் நல்லாவே வரும் வறுபடும் போது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே இதையும் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம வறுக்க வேண்டிய பொருள் எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ இதை ஆற விட்டு இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம இப்போ மாற்றிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு சூடாக இருக்கும்போது மிக்சி ஜாரில் சேர்த்துறாதீங்க, நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நம்ம கொர கொரன்னெலாம் அரைக்கக்கூடாது, நல்லா பொடி. சுக்கு மல்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை வச்சு நம்ம வந்து கஷாயம் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 200 ml அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போ 200 ml அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் இந்த ஸ்பூனால் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்க போகிறேன். நம்ம சுக்குமல்லி பவுடர் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதே சின்ன பசங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டு கொடுக்கலாம். நாம் இதில் வந்து மஞ்சள் பொடி போட்டு அரைக்கலை, நீங்கள் வந்து சேர்த்து போட்டு அரைச்சாலும் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா நம்ம கஷாயத்திலேயே சேர்த்துக்கலாம். நான் 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாகவே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம கொதிக்க விடணும். இப்போ 200 ml தண்ணி சேர்த்துருக்கோம் அப்படின்னா அது வந்து நல்லா கொதித்து கொஞ்சம் நல்லா வத்தி வந்து 100 mlக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம வந்து இதை வந்து கஷாயமாகவும் இதை வந்து நம்ம குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா சூடான பாலில் போட்டு சேர்த்து கூட நம்ம குடிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்ததான் இதுலேயே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். நல்லா கஷாயம் கொதிச்சு இந்த மாதிரி 100 ml அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக சுக்குமல்லி கஷாயம் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மழைக்கு உங்களுக்கு சளி இருமல் பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்ல ஒரு சுறுசுறுப்பு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. மீதம் இருக்கிற பொடியை இந்த மாதிரி நம்ம பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமான ஒரு கஷாயம். நான் செய்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.